இந்த சௌமி நாராயண பெருமாள் ஆலயத்தில் வேற என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த ஆலயத்தில் ஒரு தனி சிறப்பு, வேறு எந்த ஒரு ஆலயத்திலும் இல்லாத ஒரு அற்புதம் சிறப்பு இந்த ஆலயத்தில் உண்டுங்க. என்ன அப்படின்னா, மாசி மாதம் தெப்ப உற்சவம் வந்து நடக்க நடைபெறுங்க. அந்த தெப்ப உரு உற்சவத்தை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இங்கே சௌமி நாராயண பெருமாளை பிரார்த்தித்து தங்களுடைய குறைகளை சொல்லி அந்த குறைகள் அத்தனையும் தீர்ந்து நன்மை அளிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி விளக்கேற்றி வழிபடக்கூடிய ஒரு ஆலயமாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, தங்களுடைய வாழ்க்கையானது இருண்டு போய் இருக்குது. அந்த இருளை நீக்கி ஒளி பிரகாசமான வாழ்வை தர வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி விளக்கு எடுத்துட்டு போறாங்க. எங்கேயுமே இல்லாத ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, அணைந்த விளக்க எடுத்து கொண்டு போய் தங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் வைத்து சனிக்கிழமை தோறும் இல்லை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்லையும் அந்த தினங்கள்லையும் துளசியை அந்த விளக்கின் மீது போட்டு ஓம் நமோ நாராயணா அப்படின்னு பனிரெண்டு முறை உச்சரித்து வணங்கி வந்தோம் அப்படின்னா, பெருமாளும் தாயாருமான மகாலட்சுமியும் நம் இல்லத்திற்கு வந்து நம்மளுடைய வேண்டுதல்களை செவியார கேட்டு மனதார நம்ம பிரார்த்திக்கும் போது நம்மளுடைய குறைகளை தீர்த்து வைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. என் என்னைக்கு எடுத்துட்டு வந்தோமோ அன்றையில இருந்து ஒரு வருட காலத்திற்குள்ள நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறிருச்சு அப்படின்னா ஆலயத்திற்கு சென்று இந்த விளக்கை வைத்துவிட்டு நம்ம பிரார்த்தனை நிறைவேறின பிறகு நம்மால முடிந்த அளவுக்கு பதினோரு விளக்கோ இருபத்தோரு விளக்கோ நூற்றி ஒரு விளக்கோ ஆயிரம் விளக்கோ வாங்கி ஒளியேற்றி வைத்து விட்டு வரணுங்க. நம்ம வாழ்க்கையில் ஒளியேற்றி வைத்து விட்ட அந்த சௌமி நாராயண பெருமாளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மீண்டும் விளக்கு ஏற்றுவது இந்த ஆலயத்தினுடைய தனி சிறப்பாக இருக்குதுங்க. எப்படி இந்த விளக்கை எடுத்துட்டு போகணும் அப்படின்னா, பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் விளக்கு ஏற்றுவார்கள் பாருங்க. அந்த விளக்கை ஒரு விளக்கை எடுத்து இன்னொரு விளக்கால் அணைத்து அந்த விளக்குக்குள் நாணயம் வைத்து அதை ஒரு மஞ்சள் துணியால் முடிந்து ஒரு டப்பாவில் வைத்து வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்யணுங்க. இதுதாங்க விளக்கு எடுத்துட்டு வரக்கூடிய விதி. இது நிறைவேறணுங்க. எத்தனையோ பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாசி முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த மாதம் முழுவதும் விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குங்க. நம்மளுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நாளாக அந்த பெருமாள் நமக்கு வரம் கொடுத்திருக்கிறாருங்க.